அழைச்சிருக்கோம். அதோட எங்களோட சேர்ந்து இந்திரா ட்ரஸ்ட் அப்படின்றவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட ஒரு சில வார்த்தைகள் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேருங்க?
என் பேர் வட்சன்.
Okay, right. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி மரக்கன்று வச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு நாலு பேருக்கு தெரியும். எந்த உந்துதலில் நீங்கள் வந்து இயற்கை பாதுகாப்பு இயக்கத்தை கான்டாக்ட் பண்ணீங்க? எந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணீங்க?
நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு 400 சாப்ளிங்ஸ் வச்சுருக்கோம்.
Okay
நாங்கள் இது வந்து ப்ராஜெக்ட் 15 இனிஷியேட்டிவ்ல minimum ஒரு 20 20 சாப்ளிங்ஸ் இந்த அக்டோபர் அண்ட் டிசம்பருக்குள்ளே வைக்கிற டார்கெட் வச்சுருக்கோம்.
okay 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 ஓகே
India ஃபுல்லாக அது பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணும்போதும் போர் வீரர்களோட பேர் வச்சு போன வாட்டி வவால் சங்கத்தில் நாங்கள் flight lieutenant K Praveen Uttarakhand flood relief ஆப்ரேஷனில் எங்கள் புல்லட் தியாகம் பண்ணாங்க, மரியாதை இன்றைக்கி நாங்கள் வந்து லடாக் இஷ்யூவில் ஹவல்தார் பழனி அவரோட நினைவாக வந்து நாங்கள்.
ஆ ஓகே ம் ம் ஓ ஓ ஓ பழனி.
ஆமாம்.
Okay, right right. ரொம்ப நன்றி, நான் ரொம்ப நன்றி. Thank you so much. அடுத்ததாக என்ன அப்படின்னா, நம்ம மரக்கன்று வைக்கிறத ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து நேரம் போயிட்டு இருக்கு. சிறப்பு விருந்தினர்லாம் வந்துட்டாங்க. Stay tuned.